பதியும் போது குற்றம் சாட்டப்பட்டவர் என்ன பொறுப்பில் இருந்தார் எனவும் நீதிபதி கேள்வி எழுப்பினார்.
வணக்கம். 12 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் சிவரஞ்சனி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கிளாம்பாக்கத்தில் பெரிய பெரிய பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டதாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டும் சிறு பிரச்சினைகளும் தீர்த்து வைக்கப்படும் என உறுதி. விஜயகாந்த் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து சட்டப்பேரவையில் தீர்மானம். முன்னாள் ஆளுநர் ஃபாத்திமா பீவிக்கும் இரங்கல். ஆளுநருக்கு எதிராக சட்டப்பேரவையில் அவை உரிமை மீறல் தீர்மானம். அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட பகுதிகளை சமூக வலைதளத்தில் பகிர்ந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் சபாநாயகரிடம் கடிதம். கூட்டணி குறித்து முக்கிய முடிவு எடுப்பதற்காக February 16 டெல்லி செல்கிறார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. நட்டா மற்றும் அமித்ஷாவை சந்தித்து அண்ணாமலை பேசவுள்ளதாகவும் தகவல். விவசாயிகள் போராட்டம் அறிவித்துள்ள நிலையில் தலைநகர் டெல்லியில் உச்சக்கட்ட பாதுகாப்பு. 144 தடை உத்தரவு அமலில் இருந்தாலும் ஆங்காங்கே தடுப்புகள் அமைத்துள்ள போலீசார். திருவள்ளூர் அருகே மின்சார ரயிலில் புகை வந்ததால் பரபரப்பு. சக்கரம் சுற்றாததால் ஏற்பட்ட கோளாறு சரி செய்யப்பட்டு புறப்பட்டுச் சென்ற ரயில். அமைச்சர் பதவியில் இருந்து விலகிய செந்தில் பாலாஜியின் ராஜினாமாவை ஏற்றார் ஆளுநர் RN Ravi. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் பரிந்துரையை ஏற்பதாக தெரிவித்த ஆளுநர். திரைப்பட இயக்குனர் மணிகண்டன் வீட்டில் திருடிய தேசிய விருதுகளை திருப்பிக் கொடுத்த திருடன். உங்கள் உழைப்பு உங்களுக்கு என மன்னிப்பு கடிதம் எழுதி வைத்துச் சென்றார். குறைந்த பட்ஜெட் திரைப்படங்களுக்கான டிக்கெட் கட்டணத்தை குறைக்க வேண்டும். திரையரங்க உரிமையாளர்களுக்கு தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்கம் கோரிக்கை. ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகளுடன் தமிழ்நாடு அரசு இன்று பேச்சுவார்த்தை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது, ஊதியம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்த திட்டம். ஊழல் முறைகேடு புகாரில் சிக்கிய சேலம் பல்கலைக்கழக பதிவாளர் மருத்துவ விடுப்பில் சென்றார். சஸ்பெண்ட் செய்ய உயர்கல்வித்துறை உத்தரவிட்டிருந்த நிலையில் விடுப்பு.
சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரன் கோயில் முன்பு தீ வைக்கப்பட்ட விவகாரம். பல்லாவரத்தைச் சேர்ந்த தயாளனை கைது செய்து விசாரணை. சென்னை தீவுத்திடலை சுற்றி ஃபார்முலா 4 கார் ரேஸ் ஜூன் மாதத்திற்கு பிறகு நடத்தப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தகவல். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட 18 மீனவர்கள் சென்னை திரும்பினர். விமான நிலையத்தில் மகிழ்ச்சியுடன் வரவேற்ற உறவினர்கள். மாசி மாத பூஜைக்காக இன்று மாலை திறக்கப்படுகிறது சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை. 5 நாட்கள் பக்தர்களுக்கு அனுமதி. கோவை சிட்கோ அருகே தண்டவாளத்தில் கல்லை வைத்து ரயிலை கவிழ்க்க முயன்றதாக 3 பேர் கைது. விதிமீறி தண்டவாளத்தை கடந்தபோது போலீஸ் அபராதம் விதித்ததால் ஆத்திரத்தில் கல்லை வைத்ததாக வாக்குமூலம். நீலகிரி மாவட்டம் மஞ்சூர் கெத்தை சாலையில் அரசு பேருந்தை வழிமறித்த யானை கூட்டம். வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையாக செல்ல வனத்துறையினர் அறிவுறுத்தல். சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசி வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
அவைத்தலைவராக இருந்த திரு தனபால் அவர்கள் என்ன தீர்ப்பு தந்தாரோ அதை அடிக்கடி நீங்களும் சுட்டிக்காட்டி பதில் சொல்லியிருக்கிறீர்கள். இருந்தாலும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நம்முடைய சபாநாயகர் அவர்களை எதிர்க்கட்சி தலைவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையை மறுபரிசீலனை செய்து அதற்கு ஆவணம் செய்யுமாறு தங்களிடம் நான் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு.
தற்போது சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசிய காட்சிகளை பார்த்தோம். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறுகிறது. நேற்றைய தினம் இந்த கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் இன்றைய தினம் தற்போது கேள்வி பதில் நேரம் நடைபெற்றது. அதில் தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசினார். இதற்கு முன்பாக கிளாம்பாக்கம் விவகாரம் தொடர்பாகவும் இன்று சட்டப்பேரவையில் விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக முதலமைச்சர் பேசியவற்றை மீண்டும் ஒருமுறை பார்க்கலாம்.
இடம் ஒதுக்கி தர பிரச்சனை குறித்து தொடர்ந்து இந்த அவையிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அது சட்டமன்றத்தில் சபாநாயகருக்கு உரிமை உடையது என்று பதில் சொல்லி ஏற்கனவே இதே அவையில் அவைத்தலைவராக இருந்த திரு தனபால் அவர்கள் என்ன தீர்ப்பு தந்தாரோ அதை அடிக்கடி நீங்களும் சுட்டிக்காட்டி பதில் சொல்லியிருக்கிறீர்கள். இருந்தாலும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நம்முடைய சபாநாயகர் அவர்களை எதிர்க்கட்சி தலைவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையை மறுபரிசீலனை செய்து அதற்கு ஆவண செய்யுமாறு தங்களிடம் நான் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். இடம் ஒதுக்கி தர பிரச்சனை குறித்து தொடர்ந்து இந்த அவையிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அது சட்டமன்றத்தில் சபாநாயகருக்கு உரிமை உடையது என்று பதில் சொல்லி, ஏற்கனவே இதே அவையில் அவைத்தலைவராக இருந்த திரு தனபால் அவர்கள் என்ன தீர்ப்பு தந்தாரோ அதை அடிக்கடி நீங்களும் சுட்டிக்காட்டி பதில் சொல்லியிருக்கிறீர்கள். இருந்தாலும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நம்முடைய சபாநாயகர் அவர்களை எதிர்க்கட்சி தலைவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையை மறுபரிசீலனை செய்து அதற்கு ஆவண செய்யுமாறு தங்களிடம் நான் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை விவகாரம் தொடர்பாக தற்போது முதலமைச்சர் சட்டப்பேரவையில் பேசிய காட்சிகளை தற்போது பார்த்தோம். டெல்லியில் போராட வரும் விவசாயிகள் மீது போலீசார் கண்ணீர் புகை குண்டு வீசியுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, கள நிலவரம் என்ன?
ऊपर चढ़ती है ना गाड़ियाँ।
ஹரியானா, டெல்லி உள்ளிட்ட எல்லை பகுதிகளானது கடுமையான பலத்த பாதுகாப்பு ஏற்படுத்த செய்யப்பட்டுள்ள நிலையில் விவசாயிகளுடைய பேரணி என்பது தற்பொழுது அம்பாலா மற்றும் சண்டிகரில் இருந்து தொடங்கி இருக்கிறது. டெல்லியை நோக்கி டெல்லி முற்றுகை பேரணிக்காக அவர்கள் கிளம்பியிருக்கும் நிலையில் ஹரியானாவில் இருக்கும் பஞ்சாப் ஹரியானாவினுடைய எல்லை பகுதியான ஷம்பு என்ற இடத்தில் தற்பொழுது கண்ணீர் புகை குண்டுகளை வீசி அங்கிருக்கும் அந்த விவசாயிகளை அப்புறப்படுத்தும் முயற்சியில் தற்பொழுது காவல்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். அங்கு போடப்பட்டிருக்கும் தடுப்புகளையும் மீறி விவசாயிகள் டெல்லியை நோக்கி பேரணியாக செல்ல முற்படுவதை அடுத்து தற்பொழுது கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் தண்ணீர் பாய்ச்சி எடுத்தும் தற்பொழுது அவர்களை அங்கிருந்து கலைப்பதற்கான முயற்சியில் காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். மிக முக்கியமாக டெல்லி, ஹரியானா மற்றும் டெல்லி ஆகிய இரண்டு மாநிலங்களிலுமே 144 தடை உத்தரவுகள் என்பது பிறப்பிக்கப்பட்டு விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு முழுமையான தடையானும் விதிக்கப்பட்டிருக்கிறார். பஞ்சாபில் அதற்கான தடை எதுவும் விதிக்கப்படவில்லை என்றது காரணத்தினால் இன்று காலை பஞ்சாபில் இருந்து விவசாயிகளுடைய பேரணி என்பது தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தொடங்கி இருக்கிறது. அந்த பேரணியில் தான் தற்பொழுது ஹரியானாவுடைய எல்லை பகுதியில் பன்னீர் புகை குண்டுகளை வீசி தற்பொழுது காவல்துறை அதிகாரிகள் அவர்களை கலைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
சுசித்ரா, தற்போது முன்பாகவே 144 தடை விதிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நடவடிக்கை அரசு தரப்பிலிருந்து எடுக்கப்படும் என்று விவசாயிகளுக்கு முன்பே தெரிந்திருக்கக்கூடும். இந்நிலையில் இந்த சூழலை அவர்கள் எப்படி சமாளித்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல திட்டமிட்டிருக்கிறார்கள்?
देखो।
மிக முக்கியமாக 3 கட்ட பேச்சுவார்த்தை என்பது மத்திய அரசு மற்றும் வேளாண் சங்கங்களுடைய தலைவர்களிடையே வந்து நடைபெற்றது. ஆனால் பேச்சுவார்த்தை என்பது எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை என்ற காரணத்தின் அடிப்படையில் தற்பொழுது இந்த பேரணியை தொடர்ந்து நடத்துவது என்ற முடிவிற்கு வேளாண் சங்கங்கள் தற்பொழுது முடிவிற்கு வந்துள்ளன. இருந்தாலும் தலைவர்கள் பங்கேற்கும் ஆலோசனை கூட்டம் என்பது அங்கு சண்டிகரில் நடைபெற்று வருகிறது. ஒரு புறம் இது நடைபெற்று வந்தாலும் தங்களுடைய கோரிக்கைகளுக்கு மத்திய அரசு செவிசாய்க்க மறுக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை தற்பொழுது அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதனை ஏற்று தற்பொழுது இந்த பேரணியை தொடர்ந்து நடத்துவதற்கான ஒரு முடிவானது எடுக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது வேளாண் சங்கங்கள் தெரிவித்திருக்கிறது. சுமார் 200க்கும் மேற்பட்ட சங்கங்கள் குறிப்பாக பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேச மாநிலம், ஹரியானா ஆகிய பகுதிகளிலிருந்து விவசாயிகள் ஏற்கனவே தொடங்கி அங்கிருந்து டிராக்டர்கள் மூலமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு வாகனங்களை தடுப்பதற்கான ஒரு முயற்சி தான் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றன. மத்திய அரசு முழுமையான தங்களுடைய கோரிக்கைகளுக்கு உத்தரவாதம் எழுத்துப்பூர்வமாக வழங்காத வரையில் இந்த ஒரு போராட்டம் என்பது கைவிடப்படாது. வரும் 16ஆம் தேதி பொது முழு அடைப்பு என்பது இந்தியா முழுவதுமான முழு அடைப்பிற்கும் தற்பொழுது வேளாண் சங்கங்கள் தற்பொழுது அழைப்பு விடுத்திருக்கின்றன. அந்த ஒரு முழு அடைப்பும் 16ஆம் தேதி முழுமையாக நடைபெறும். எந்த ஒரு கருத்திலும் தாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்ற ஒரு கருத்தை அவர்கள் திட்டவட்டமாக தற்பொழுது அறிவித்திருக்கிறார்கள்.
சுசித்ரா, போராட்டத்தை கட்டுக்குள் வைக்க மத்திய அரசு என்னென்ன நடவடிக்கைகளை இனியும் மேற்கொள்ள இருக்கிறது?
மத்திய அரசை பொறுத்த அளவில் அதாவது ஏற்கனவே பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது அந்தந்த மாநிலங்கள், குறிப்பாக டெல்லி மற்றும் பஞ்சாப் மாநிலங்களுடைய எல்லை பகுதிகளில் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பலத்த பாதுகாப்பு இது மட்டுமல்லாமல் பேச்சுவார்த்தைக்கு தங்களுடைய கருத்துக்களை வந்து வேளாண் சங்கங்கள் முழுமையாக ஏற்க மறுக்கின்றன. எல்லா கோரிக்கைகளையும் உடனடியாக செயல்படுத்த முடியாது என்றாலும் ஒரு சில கோரிக்கைகளை செயல்படுத்துவதற்கு மத்திய அரசு தயாராகத்தான் உள்ளது. ஆனால் வேளாண் சங்கங்கள் அதை ஏற்க மறுக்கின்றன என்ற ஒரு கருத்தை தான் மத்திய வேளாண் துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா இன்று காலை தெரிவித்திருந்தார். அவருடைய அந்த கருத்துக்கு வேளாண் சங்கங்களும் கடும் எதிர்ப்பினை தெரிவித்திருக்கிறார்கள். போதிய அளவிலான குறைந்தபட்ச பயிர்களுக்கான அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பதை ஒரு நிர்ணய விலையை நிர்ணயிப்பதற்கான ஒரு எந்த ஒரு அளவுகோலையும் மத்திய அரசாங்கமானது வழங்கவில்லை. கடந்த 2020-21ஆம் ஆண்டு நடைபெற்ற வேளாண் போராட்டங்களில் பதியப்பட்ட அந்த வழக்குகளையும் திரும்ப பெறுவதற்கான உத்தரவாதத்தை மத்திய அரசாங்கம் வழங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பஞ்சாப் மாநிலத்தினுடைய வேளாண் சங்கங்களிலிருந்து விவசாயிகளுக்கான அந்த ஓய்வூதியம் என்பதை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கப்பட்டுள்ள அது நடைமுறை சாத்தியம் இல்லை என்ற ஒரு கருத்தை மத்திய அரசு கூறியிருக்கும் நிலையில் அதற்கும் எதிரான ஒரு கருத்துக்களை தற்பொழுது வேளாண் சங்கங்களானது முன்வைத்திருக்கின்றன. பேச்சுவார்த்தை என்பது தொடர்ந்து நடைபெற்றால் மட்டுமே இந்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு காண முடியும் என்ற ஒரு கருத்தை தற்பொழுது மத்திய உணவுத்துறை அமைச்சர் பியூஷ் கோயலும் தெரிவித்திருக்கிறார்கள். மத்திய உணவுத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் மற்றும் வேளாண் துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா இரண்டு பேருமே கடந்த 3 நாட்களாக சண்டிகரில் முகாமிட்டு அங்கிருக்கும் வேளாண் சங்கத்தினுடைய தலைவர்களுடன் பேசி இந்த பிரச்சனை, இந்த போராட்டத்தை திரும்ப பெறுவதற்கான ஒரு ஆலோசனையில் தான் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள்.
சுசித்ரா, தற்போது பேச்சுவார்த்தையை மீண்டும் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
நிச்சயமாக இந்தியா தொடர்ந்து ஏற்கனவே இன்று காலை முதல் மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த போராட்டத்தை பொறுத்த அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் எழக்கூடாது, அமைதியாக கைவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் மத்திய அரசாங்கமானது முன்வைத்து வருகிறது. நேற்று மாலை 7 மணிக்கு நடைபெற்ற ஒரு பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றிருந்த நிலையில் அந்த பேச்சுவார்த்தையில் எந்த ஒரு சுமூகமான முடிவும் எட்டப்படவில்லை. அதனையடுத்து இன்று காலை மீண்டும் வேளாண் சங்கங்களுடைய தலைவர்களுடன் தற்பொழுது மத்திய அமைச்சர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இருந்தாலும் உடன்பாடு எதுவும் தற்பொழுது வரை எட்டப்படவில்லை என்ற காரணத்தினால் அதிகாரப்பூர்வமாக தங்களுடைய பேரணியை அவர்கள் அதன் பிறகு காலை சுமார் 10:30 மணி அளவில் இருந்து அம்பாலாவிலிருந்து அவர்கள் கிளம்பியது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அந்த ஒரு பேரணியில் தான் கண்ணீர் புகை ஒன்றுகளை வீசி தற்பொழுது அவர்களை அப்புறப்படுத்தும் முயற்சியில் ஹரியானா காவல்துறையானது ஈடுபட்டு வருகிறது.
சுசித்ரா, தற்போது விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகள், அதை நிறைவேற்றுவதில் அரசுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் உள்ளிட்டவற்றை மீண்டும் ஒருமுறை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
அது கடந்த 2020-21 ஆண்டே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் என்பது டெல்லியினுடைய எல்லை பகுதியில் சுமார் ஓராண்டு காலமாக விவசாயிகள் சங்கம் சார்பாக நடைபெற்றது. இந்தியாவில் இருக்கும் பல்வேறு மாநிலங்களை சார்ந்த, குறிப்பாக பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேச மாநிலம் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களை சார்ந்த வேளாண் சங்கங்கள் சார்பாக இந்த போராட்டங்களானது முன்வைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அதாவது குறிப்பாக குறைந்தபட்ச பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை, வங்கி கடன் தள்ளுபடி, மின்சாரத்தை தனியார் மயமாக்க கூடாது, விவசாயிகளுக்கான ஓய்வூதியம், விவசாய பொருட்களின் இறக்குமதி வரி உயர்த்த வேண்டும், சுதந்திர வணிக ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட வேண்டும், விவசாயத்துறையில் அந்நிய முதலீட்டுக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு 7 பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் அந்த முதன்மை போராட்டங்கள் என்பதும் நடைபெற்றது. அதன் பிறகு தற்பொழுது உள்ள போராட்டங்களும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் தற்போது நடைபெற்று வருகின்றன. இது மட்டுமல்லாமல் கடந்த 2020-21 ஆண்டு நடைபெற்ற போராட்டத்தில் உயிரிழந்த 700 குடும்பங்களுடைய அந்த விவசாயிகளுடைய குடும்பங்களுக்கு ஒருவருக்கு பணி வழங்க அரசு பணி வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 200 நாட்களாக உயர்த்த வேண்டும் என்றும் ஒரு நாள் ஒன்றுக்கு 700 ரூபாய் ஊதியமாக நிர்ணயிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் கோரிக்கை வைத்து அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் விவசாயத்தையும் இணைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த ஒரு 9 பிரதான கோரிக்கைகளை தான் அவர்கள் முதன்மையாக வைத்து இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல் பூச்சிக்கொல்லி மருந்து, போலி உரம் தயாரிப்பாளர்கள் மீது கடுமையான தண்டனைகளை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கைகள் அனைத்திலுமே உடனடியாக நிறைவேற்றுவது என்பது சாத்தியமில்லை. படிப்படியாக பேச்சுவார்த்தைகள் மூலமாக மாநிலங்களுடனான மாநில அரசுகளுடனான பேச்சுவார்த்தை மூலம் நடத்தி மட்டுமே இந்த அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியும். அதற்கு கால அவகாசம் என்பது தேவைப்படும் என்ற ஒரு கருத்து தான் மத்திய அரசாங்கமானது முன்வைத்து வருகிறது. ஆனால் விவசாய சங்கங்கள் அதற்கு ஏற்பதற்கு மறுத்துகின்றன.
ਟੀਅਰ ਗੈਸ ਦਾ ਕੋਈ ਅਸਰ ਨਾ ਹੋਵੇ, ਪ੍ਰਭਾਵ ਤੁਸੀਂ ਦੇਖਿਆ ਟੀਅਰ ਗੈਸ ਦਾ ਇੱਥੇ ਅਸਰ ਜ਼ਬਰਦਸਤ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ।
அதாவது கடந்த 2014ஆம் ஆண்டு பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையை அறிவித்தது போல 2014 மற்றும் 19 தேர்தல் அறிக்கையில் குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பதை நிர்ணயம் செய்வதற்கு தேர்தல் வாக்குறுதியாக பாஜகவானது வழங்கியிருக்கிறது.
ਬਿਲਕੁਲ ਅੱਗੇ ਪ੍ਰਦਰਸ਼ਨਕਾਰੀ ਜਿਹੜੇ ਖੜੇ ਹੋਏ ਸੀ, ਉਹ ਪਿੱਛੇ ਨਿਕਲ ਰਹੇ ਨੇ, ਉਹ ਪਿੱਛੇ ਹੋ ਗਏ ਨੇ ਔਰ ਟੀਅਰ ਗੈਸ ਕਾਫੀ ਦੂਰ ਤੱਕ ਹੁਣ ਛੱਡੀ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਹਾਲਾਂਕਿ ਜਿਹੜੀ ਕੇਅਰ ਹੋ ਸਕਦਾ ਕਿ ਡਰੋਨ ਵੀ ਕੋਈ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ।
ஆனால் தற்பொழுது வரை அவர்கள் அதை வழங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை தான் வேளாண் சங்கங்கள் முன்வைக்கின்றன.
ਇਹ ਆ ਸਾਨੂੰ ਡਰੋਨ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਹੈ, ਡਰੋਨ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ। ਡਰੋਨ ਦੇ ਜ਼ਰੀਏ ਵੀ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਕਿ ਡ੍ਰੌਪ ਕਰਨਗੇ, ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਸੀ।
குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பது நிர்ணயிக்கப்படும் பட்சத்திலும் பொருளாதார ரீதியிலான பல்வேறு முடிவுகளை பார்த்துதான் அதனை எடுக்க வேண்டியுள்ளது.
ਇੱਕ ਡਰੋਨ ਸਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਹੈ। ਡਰੋਨ ਦੇ ਜ਼ਰੀਏ, ਇੱਕ ਛੋਟਾ ਇੱਕ ਵੱਡਾ ਡਰੋਨ ਹੈ। ਕੱਲ ਵੀ ਉਸ ਤਰੀਕੇ ਦੇ ਨਾਲ ਹੀ ਜਿਹੜੀ ਟੀਅਰ ਗੈਸ ਡ੍ਰੌਪ ਕੀਤੀ ਗਈ ਸੀ, ਤਾਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਕਿ ਅੱਜ ਵੀ ਉਸ ਤਰੀਕੇ ਦੇ ਨਾਲ ਹੀ ਟੀਅਰ ਗੈਸ ਨੂੰ ਛੱਡਿਆ ਜਾਵੇ, ਡ੍ਰੌਪ ਕੀਤਾ ਜਾਵੇ।
அதற்கு தக்க சமயம் வேண்டும் என்ற ஒரு கருத்தை தான் மத்திய அரசு மீண்டும் மீண்டும் வேளாண் சங்கங்களிடம் அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த இரண்டு பிரச்சனைகள் காரணமாகத்தான் வேளாண் சங்கங்கள் மற்றும் மத்திய அரசினிடையே கடுமையான ஒரு கருத்து வேறுபாடுகளும் நிலவி வருகிறது.
ਉਹ ਤਸਵੀਰਾਂ ਅਸੀਂ ਆਪਣੇ ਦਰਸ਼ਕਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾ ਰਹੇ ਹਾਂ। ਡਰੋਨ ਆ ਚੁੱਕਿਆ ਹੈ, ਲੱਗ ਰਿਹਾ ਕਿ ਡਰੋਨ ਦੇ ਜ਼ਰੀਏ ਹੋਏਗਾ। ਅਜੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਧਿਆਨ ਜ਼ਰੂਰ ਰੱਖਿਓ ਤੁਸੀਂ ਵੀ ਮੇਰੇ ਸਹਿਯੋਗੀ ਅਜੇ ਲਗਾਤਾਰ ਤਸਵੀਰਾਂ ਸਭ ਤੱਕ ਪਹੁੰਚਾ।
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தான் பல்வேறு போராட்டங்களையும் தற்பொழுது அறிவித்து பொது அழைப்பையும் தற்பொழுது வேளாண் சங்கங்களானது அழைப்பினை விடுத்திருக்கிறது. அதனுடைய முதல் பேரணி என்பது இன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கி தற்பொழுது டெல்லியை நோக்கி அம்பாலாவிலிருந்து அவர்கள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. டெல்லி முற்றுகை போராட்டத்தை பொறுத்தளவில் 9 மாநிலங்களை சார்ந்த வேளாண் சங்கங்கள் சுமார் 200க்கும் மேற்பட்ட வேளாண் சங்கங்கள் என்பது இதில் பங்கேற்கும் என்ற ஒரு அறிவிப்பையும் கிசான் மஸ்தூர் சங்கம் ஏற்கனவே அறிவிப்பாக வெளியிட்டிருந்தது. அந்த கிசான் மஸ்தூர் சங்கத்தினுடைய தலைமையில் தான் இந்த ஒரு போராட்டங்கள் தற்பொழுது இன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
டெல்லியை முற்றுகையிடுவதற்காக பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் பேரணியாக வரும் நிலையில் அவர்களை தடுப்பதற்காக அவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டு வீச்சு நடத்தப்பட்டிருக்கிறது. அதன் காட்சிகளை பார்த்தோம். இது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு சுசித்ரா நன்றி. தொடர்ந்து.